Praise the Lord. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், வேதாகமத்தில் காணப்படுகிறதான மூன்று விதமான தீ, அது சத்திய வசனத்தில் வெளிச்சத்தில் நாம் பார்க்க போகிறோம். தீ என்பது வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, அதாவது நாம் சாதாரண அர்த்தத்தில் நெருப்பு என்று சொல்லுகிறோம். எனவே இந்த தீயை குறித்ததான ரகசியத்தை நாம் வேதாகமத்தின் அடிப்படையில் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். எனவே வாங்க சத்தியத்திற்குள்ளே போகலாம். எனவே பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் காணப்படுகின்றதான மூன்று விதமான தீ, மூன்று விதமான நெருப்பு, மூன்று விதமான தீயை சுத்தமான Tamil இலக்கியத்தில் முத்தி என்று சொல்லுகிறார்கள். அந்த முத்தி என்பது மூன்று விதமான சொற்களால் கூறப்படுகிறது, அதாவது வார்த்தையினால் கூறப்படுகிறது. அது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆகவாணியம், கார்காபத்தியம், தக்கினாக்கினி. இவை மூன்று விதமான முத்தி என்று அழைக்கிறோம் பிரியமானவர்களே. இவை தனித்தனியாக நாம் பார்க்க போகிறோம். முதலாவது ஆகவாணியம். ஆகவாணியம் என்பது சூரியனால் உண்டாகக்கூடிய வெப்பம், அதனால் கிடைக்கக்கூடிய ஒளியை குறிக்கிறது பிரியமானவர்களே. சூரியனால் உண்டாகக்கூடிய வெப்பம், அதன் மூலியமாய் உண்டாகிறதான ஒளி கதிர்கள், இவை எப்படி பூமி எங்கும் பரவி கிடைக்கிறதோ அதை போல நம்முடைய உடலில் காணக்கூடியதான பிராணவாயுகள் நம்முடைய சரீரத்தில் இருக்கிறது. எனவே இதை ஆகவாணியம் என்று சொல்லுகிறோம். முத்தியில் இரண்டாவது பகுதியான தீ கார்காபத்தியம். கார்காபத்தியம் என்பது நம்முடைய அன்றாட வாழ்வில் நம் உணவு சமைக்க தேவைப்படுகிறதான நெருப்பு, தீயை குறிக்கிறது. முத்தியில் மூன்றாவது தக்கினாக்கினி. தக்கினாக்கினி என்பது இது மின்னலினால் உண்டாகக்கூடிய நெருப்பு. முத்தியானது வேதத்தில் மூன்று விதமான தீக்கள் எப்படியாக செயல்படுகிறது என்று பார்த்தோமானால், முதலாவது இது தேவனை குறிக்கிறது, இரண்டாவதாக கர்த்தருடைய வசனமாகிய வார்த்தையை குறிக்கிறது, மூன்றாவதாக மனிதனை குறிக்கிறது, நான்காவதாக ரட்சிப்பை குறிக்கிறது, ஐந்தாவதாக சபையை குறிக்கிறது, ஆறாவதாக சீஷனாக மாறுவது எப்படி என்ற காரியங்களையும் சீஷனை குறித்த காரியங்களையும் குறிக்கிறது.
ஏழாவதாக இது பரலோகத்தை குறிக்கிறது பிரியமானவர்களே. எனவே இவ்விதமாய் வேதாகமத்தில் இந்த முத்தியானது மூன்று விதமான நெருப்பு, மூன்று விதமான ஒளி, மூன்று விதமான தீ செயல்படுகிறது. கார்கா பத்தியும் இது பிதாவை குறிக்கிறதாயும் பிதாவின் நித்திய தீயை குறிக்கிறதாயும் இருக்கிறது பிரியமானவர்களே. தக்கினாக்கினியம் என்பது இயேசுவின் சுவிசேஷ தீயை குறிக்கிறது பிரியமானவர்களே. ஆகவனியம் என்பது பரிசுத்த ஆவியானவரின் ஊழிய தீயை குறிக்கிறதான ரகசியம். எனவே இந்த முத்தியானது நம்முடைய சரீரத்தில், நம்முடைய ஆத்துமாவில், நம்முடைய ஆவியில் காணப்படுகிறது. அதே போன்று நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், நம்முடைய குடும்ப வாழ்க்கையில், நம்முடைய வேலை மற்றும் ஊழியங்களில் இந்த முத்தியானது காணப்படுகிறது பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட சத்தியங்களை நம்முடைய வேதத்தில் காணப்படுகிறது. எனவே இந்த மூன்று விதமான தீதான் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர். இந்த மூன்று விதமான தீ வேதாகமத்தில் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது, எல்லா வசனங்களிலும் காணப்படுகிறது பிரியமானவர்களே. எல்லாம் ரகசியமாய் அமைந்திருக்கிறது. எல்லாம் கோட் வேர்டாய் அமைந்திருக்கிறது. அது சத்தியத்தின் வெளிச்சத்தில் தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாடு வெளிச்சத்தில் ஆரம்பிக்கிறது பிரியமானவர்களே. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். புதிய ஏற்பாடு வெளிச்சத்தில் முடிகிறது பிரியமானவர்களே. வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எனவே இப்படிப்பட்டதான சத்தியங்களை நாம் கற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். God bless you. Amen.